யார் அந்த சார் அப்படின்னா, இங்க தமிழகத்துல வந்து சில கட்சிக்கு ரொம்ப ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல இந்தியா முழுக்கவே எதிர்கட்சிகளுக்கு, குறிப்பாக இண்டி கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் சார் அப்படின்னா பயம் வருது. என்ன சார் அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். என்னன்னா அதை தான் சார்னுங்கிறோம். பீகாரில் இப்பொழுது தேர்தல் நடக்க இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே இந்த சார் அதை வந்து நடைமுறையில் எலெக்ஷன் கமிஷன் செய்ய ஆரம்பிச்சிருக்குது. என்னன்னா பல வாக்காளர்கள் அந்த லிஸ்ட்டு பார்த்துட்டு பல பேர் உயிரோடு இருக்கிறானா இல்லையா, அந்த அட்ரஸில் தான் இருக்கானா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதற்கு உடனே எதிர்கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆதாருங்கிறதே போதுமே, டிரைவிங் லைசன்ஸே போதுமே, வாக்காளர் அட்டையே போதுமே இப்படின்லாம். பட் பல பேர் அந்த வாக்காளர் அட்டை இருக்கும், அந்த வாக்காளர் அட்டைக்கு சம்மந்தப்பட்டவன் உயிரோடு இருக்கானான்னு தெரியணுமே அப்படின்னு சொல்லி ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் அப்படின்லாம் பண்ணி பல விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப இப்பொழுது எலெக்ஷன்ஸ் கமிஷன் வந்து கண்டறிந்திருக்கிறது என்னன்னா, பீகாரில் 18 லட்சம் வாக்காளர்கள் வந்து ஆள் அவுட் ஆயிட்டான், ஆள் செத்து போயிருக்கான், ஆனால் வாக்காளர் அட்டை இருக்கு, லிஸ்ட்ல அவன் பேர் இருக்கு. ஒரு 7 லட்சம் வாக்காளர்கள் வந்து இரட்டை பதிவு, இங்கேயும் இருப்பான், இன்னொரு இடத்துல இருப்பான், அங்கேயும் அவனுக்கு இருக்கும். அது மாதிரி ஒரு 7 லட்சம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு 26 லட்சம் அப்படியே மைக்ரேட்டர், இங்கேயும் இருக்கிறான், வேற ஒரு இடத்துலையும் இருக்கிறான். இப்படி இருந்து இத்தனை லட்சத்தை கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் இப்போ எதுக்கு பண்றீங்க? நீங்க வந்து தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தானே செய்றீங்க. அதாவது பாஜகவுடைய ஒரு அணி போல எலெக்ஷன் கமிஷன் செயல்படுகிறதுன்னு எதிர்கட்சி குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
பீகார்ல மொத்தம் 40 MP தொகுதி இருக்கிறது. இது வரைக்கும் நீங்க சொன்ன எல்லாத்தையும் கூட்டினோம்னா 52 லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க. அப்ப ஒரு எம்பி தொகுதிக்கு சராசரியா 1.25 லட்சம் போலி வாக்காளர்கள். அப்ப போதுமே, போலி வாக்காளர்களை வச்சு ஒருத்தர் எம்பி ஆயிடலாமே. அப்ப எந்த அளவுக்கு வந்து போலி வாக்காளர்களை வைத்து ஜெயிக்கக்கூடிய மால் பிராக்டிஸ் வந்து அங்க இருக்கிறது.
சிஸ்டமேட்டிக்
அதுக்கு ஆதரிக்கக்கூடிய அந்த கட்சிகள் எந்த அளவுக்கு மோசமா இருக்கு பாருங்க. அதே போல 240 தொகுதிகள் அசம்பிளி தொகுதி. அப்போ ஒரு தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 25,000 பேர் போலி வாக்காளர்கள்.
ஆவரேஜ்
ஆவரேஜா நான் சொல்றேன், சராசரியாக. சில கூட குறைய இருக்கலாம். அப்ப இவங்களே வந்து எலெக்ஷனுடைய ட்ரெண்ட், டில்ட்டிங் ட்ரெண்ட் இவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. இதுல இப்ப பாருங்க, இப்பதான் இன்னைக்கு அஃபிடவிட் போட்டிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அந்த ஆதாரோ அல்லது ரேஷன் கார்டோ அல்லது இதற்கு முன்பு இருந்த பழைய ஓட்டர் ஐடியோ, இது மூன்றுமே வந்து சிட்டிசன்ஷிப் நான் என்று நிரூபிப்பதற்கான சான்றுகளாக எடுத்துக்கொள்ள மாட்டோம்னு தெளிவா சொல்லியிருக்காங்க.
அதுவே போலியாக கொடுக்கப்பட்டு இருக்கும்.
ஆமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி போலியா கொடுத்திருக்காங்க, அதே திருப்பி காமிச்சு இப்படி வாங்க முடியும், அதனால இது கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எலெக்ஷன் கமிஷன் ஒரு பெரிய அருமையான முயற்சி செஞ்சிருக்காங்க.
இது வந்து தமிழ்நாட்டிலே கூட பார்க்கலாம். இப்ப திருப்பூர்ல பாத்தீங்கன்னா இந்த திமுக எம்எல்ஏ சொன்னார் வெளிப்படையா, நமக்கு தெரியும், தேர்தல் ஜெயிச்ச உடனேயே அவர் பங்களாதேஷ் முஸ்லீம் சொல்லல, நீங்கெல்லாம் போட்ட ஓட்டுனால்தான் திமுக ஜெயிச்சது என்று சொன்னார்.
செல்வராஜ் நீங்கெல்லாம் போட்ட ஓட்டு, நீங்கெல்லாம் போட்ட
அந்த நீங்கெல்லாம் போட்டு நாடு முழுக்க எப்படி எத்தனை பேர் ஜெயிச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால இதை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பீகார் மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள். யார் உண்மையான பீகார் காரணம் அவன் ஓட்டு போட்டு பீகார் மக்களை தேர்ந்தெடுக்கணும், எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கணும், எம்பியை தேர்ந்தெடுக்கணும். இதுல பெரும்பாலும் பங்களாதேஷ்ல வந்தவங்க, நேபாளில வந்தவங்க, அவன் எதுக்கு மியான்மர், ரோஹிங்கியாஸ் பாருங்க.
நேபாள், மியான்மர்.
அப்ப இந்த நாட்டினுடைய எம்எல்ஏ எம்பி யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நம் நாட்டில் இல்லாத வெளிநாட்டு ஒருத்தர் வந்து இருக்கார் என்று சொன்னால் நாட்டுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து அது, செக்யூரிட்டி லேப்ஸ்.
எனக்கு ஒரு விஷயம் புரியும். ஏன்னா கருப்பு சட்டை அணிந்து திமுகவும் கூட இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. பார்லிமெண்ட் வாசல்லே இன்னும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. இங்க அவங்களுடைய பிரச்சாரம் என்ன இருக்குன்னா, பாஜக பல இடங்களை கணிசமாக ஓட்டு வாங்குறதே என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய மார்வாடிகளும் அங்கேருந்து வந்து இங்கே செட்டில் ஆனவங்களும் தான் இதை வந்து சிஸ்டமேட்டிக்காக பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறாங்க. அவங்க இங்கே வந்து 2-3 தலைவராக இங்கே தங்கி லேவாதேவி அந்த பான் புரோக்கிங் அந்த ஏதோ அவங்களுடைய தொழில் ஏதோ அதை பண்ணிட்டு இங்கேயே செட்டில் ஆகி இங்கேயே ஓட்டும் வச்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து பாஜகவுக்கு ஆதரவாக அவங்க ஓட்டு போடுறாங்கிறதுனால அவங்க மேல ஒரு பழி சொல்லையும் அவங்கள இங்கேருந்து அப்புறப்படுத்தக்கூடிய கேம்பெயினே கூட சில நேரத்தில் பண்றாங்க. ஆனா அதுக்கு சம்பந்தமா வெளிநாட்டுல இருந்து இருக்கிறவனுக்கு ஓட்டர் இப்போ லிஸ்ட்ல பேர் இருக்குங்கன்னா அதை வெரிஃபிகேஷன் பண்ணா இது இப்போ கத்துறாங்கிறது தான் நமக்கு புரியாத புதிராக இருக்கு.
ஆகவே இப்படி கத்தக்கூடியவர்கள் எல்லாருமே ஜனநாயக விரோதிகள். ஜனநாயகத்தை யார் பண்ண முடியும்? அந்த நாட்டுடைய பிரஜை சிட்டிசன் வந்து தேர்ந்தெடுக்கணும். வெளிநாட்டிலிருந்து திருட்டுத்தனமாக வந்து குடியேறியவன் வந்து தேர்ந்தெடுக்க முடியும் என்பதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள் என்று சொன்னால் இவர்களை வெளிநாட்டு கைக்கூலிகள், ஜனநாயக விரோதிகள். இதுக்கு மேல ஒண்ணு சொல்றதுக்கே இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல வந்து மார்வாடி இருக்கான்னா மைக்ரோ பைனான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மார்வாடியும் வந்து பீகார்ல இருந்து வந்த இவன் பங்களாதேஷ் வந்தவங்களும் ஒன்னாக முடியுமா வெளிநாட்டாலும்? பாருங்க, அமெரிக்கால வந்து மெக்சிகோல இருந்து வந்தவங்க எல்லாத்தையும் தயவுதாட்சியம் வெளியில துரத்துறாங்க. சவுதி அரேபியால அந்த சவுதி அரேபியா சிட்டிசன் தவிர பாக்கி எல்லா முஸ்லீம்களும் வெடிச்சு வெளியில அடிச்சு துரத்துறாங்க. எல்லா ஊர்லயும் இப்படிதான். இதுல எகிப்துல முஸ்லீம்களா இருந்தாலும் கூட
செவரை பெருசா கட்டி வச்சிருக்கிறாங்க, சிரியால இருந்து யாரும் வந்துடக்கூடாது.
பெருசா கட்டி வச்சிருக்காங்க, யாரும் வரக்கூடாது, சிரியால வந்துடக்கூடாது, நீயும் முஸ்லீம் அவனும் முஸ்லீம், ஆனா சேர்க்க மாட்டேன். ஏன்னா அவனுடைய நாட்டுடைய நலத்திட்டங்கள் அவன் நாட்டு பிரஜைகளுக்கு தான். அவன் யாரோ ஒருத்தன் வந்து அனுபவிக்க கூடாதுல்ல.
அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டு மன்னனும் அங்க உள்ளவங்களும் நினைக்கும் போது இங்குள்ள கட்சி எப்படி இருக்காங்க பாருங்க. எங்கிருந்தோ வந்த பாம்புக்கு பால் வாக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. அதனால இவர்களெல்லாம் ஜனநாயக விரோதிகள். இது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, இப்ப எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கிற மூலம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாடு முழுக்க, பீகார்ல மட்டும் இல்ல, நாடு முழுக்க, மும்பையில இதே போல ஒரு பிரச்சனை வந்தது, நாடு முழுக்க
இல்ல, மம்தா பானர்ஜி இப்பவே போராட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா அங்கதான் வரும்.
ஏன்னா அடுத்தது அங்கதான் வருவாங்க.
நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் போலி ஆதார், போலி ரேஷன், போலி வாக்காளர் அட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிண்டிகேட் ராக்கெட் நடந்து கொண்டிருக்கிறது. யார் அதை பண்றாங்க? அப்ப ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்னு ஒரு இது நடந்துட்டு இருக்கு இல்லையா, அது யார் பின்னணி இருக்காங்க, அதுக்கு யார் யார் ஆதரவு கொடுக்குறாங்க? ஆகவே இதை மத்திய அரசு கண்டுபிடித்து அந்த நெட்வொர்க் முழுக்க வந்து டீஸ்டெபிலைஸ் பண்ணணும், அதை முழுக்க களை எடுக்கணும், அதை அடுத்து செய்யணும். இது ரெண்டாவது. மூணாவது, நீங்க அடுத்து வெஸ்ட் பெங்கால் சொன்னீங்க. வெஸ்ட் பெங்கால் மட்டுமல்ல, நாடு முழுக்க எல்லா இடங்களும், திருப்பூர் உட்பட எல்லா இடங்களிலுமே இதே போல களை எடுக்கப்பட்டால்தான் உண்மையான வாக்காளர் யாரு, இந்த மாதிரி போலி வாக்காளர் யார் என்பது தெரியணும். இப்ப பாருங்க, இந்த பீகார்லயே எத்தனை பேர் வந்து 7 லட்சம் பேர் வந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ். பீகார்ல என்னைக்குமே வந்து ஒரே நாடு ஒரே சமயத்தில் தேர்தல் நடக்காது. 5 ஃபேஸ் 4 ஃபேஸ் அப்படி இல்லையா, அப்படியே நடக்கும்.
ஆமா, 5-6 பேஸ் நடக்குது.
5-6 ஃபேஸ் நடக்கும். அப்ப 7 லட்சம் பேர் என்ன பண்ணுவான், அங்க இன்னொரு இடத்துக்கு போடுவான்.
இங்க ஒரு தடவை போட்டுட்டு அதுக்கப்புறம்
அப்ப 14 லட்சம், இந்த 7 லட்சம் பேர் 14 லட்சம் ஓட்டை வந்து திருட்டுத்தனமாக போடுவார்கள். அப்ப யார் வந்து எலெக்ஷனை வந்து மால் பிராக்டிஸ் பண்றது? You are supporting it, not BJP is opposing malpractice. இப்ப இவங்க என்ன சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி இதே போல வந்து இந்த ஓட்டர் பழைய காலத்து பேலட் பேப்பர் தான் வரணும், இந்த மிஷின் தேவையில்லை, ஏன்னா அதுல நிறைய ஃப்ராட் தனம் பண்ண முடியும்,
பொட்டையே தூக்கிட்டு போயிடுவாங்க.
போட்டி தூக்கிட்டு போய் மாத்தி தக்க தக்கன்னு குத்த வேண்டியதானே. இப்ப நரசிம்மராவ் அவர்கள் நந்தியால் தொகுதியில் நின்ன போது பல தொகுதிகள்ல ஓட்டர் லிஸ்டை விட அதிகமான ஓட்டுகள் பதிவாயிருந்தது. அதெல்லாம் பேப்பர்ல வந்து ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இதுதான் காங்கிரஸ் உடைய நடைமுறையே அப்படிதான். ஆகவே ஏதாவது மால் பிராக்டிஸ் பண்ணி ஆட்சிக்கு வர வேண்டும் துடிக்கூடியது காங்கிரஸ் மற்ற எதிர்கட்சிகளுமே தவிர நியாயமான முறையில் தேர்தல் நடத்த வேண்டும் நினைக்கக்கூடிய கட்சி பாஜக மட்டும்தான். ஆனால் எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த முயற்சியை வரவேற்கணும். This should be extended through the nation. அதே போல இப்படி போலித்தனமான ஆதாரோ ரேஷனோ இந்த ஓட்டர் ஐடியோ கொடுக்கறதுக்கு உதவி துணை போன எந்தெந்த அரசு அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேரும் கண்டுபிடித்து மிக மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இதெல்லாம் மத்திய அரசு செய்தால்தான் இதனுடைய அடுத்த கட்டம் வந்து நல்லா இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.
இது அடுத்த கட்ட நடவடிக்கை யார் வெளிநாட்டினர் தெரிஞ்சா அவங்களே இந்த நாட்டை விட்டு அனுப்புறது.
துரத்தணும், நாட்டை விட்டு துரத்தணும்.